கண்டிப்பா வந்துட்டு Vijaysethupathi வர்றதுக்கு கன்ஃபார்மா வந்துட்டு அவர் வரவே வேணாம். அவர் ஏதாச்சும் ஒரு விடுதலை படத்துக்காண்டி ஏதாச்சும் ப்ரொமோஷனுக்காண்டி போகட்டும், எங்கேயாச்சும் வேற போயிட்டு போயிட்டு ஏதாச்சும் என்ஜாய் பண்ணிட்டோம். ஏன்னா இந்த வாரம் அந்த அளவுக்கு வந்துட்டு பிராண்டி வச்சிருக்கானுங்க. அந்த அளவுக்கு ஒண்ணுமே பண்ணாம ஒரு வீக்லி டாஸ்க்ல ஒண்ணு ஒண்ணுமே because ஒண்ணும் பண்ணல, இவனுங்களும் ஒண்ணும் பண்ணல, இவனுங்களை வச்சு என்னதான்டா பண்றது அப்படிங்கிற அளவுக்கு வந்துட்டு யோசிக்க தோணுச்சு. இவனுங்க இன்னுமே வந்துட்டு வச்சு பிரயோஜனம் இல்ல பிகாஸ். கண்டிப்பா நான் சொல்றேன், என்னோட மத்தியில வந்துட்டு நான் சொல்றேன், கண்டிப்பா வந்துட்டு இது இவனுங்களை வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாது. இவங்கள்ட்ட இந்த போய் இந்த கத்திடா இதை போய் குத்துங்கடானா கூட அவனுங்க குத்த மாட்டானுங்க. சும்மா அந்த கத்தியை நோண்டிட்டு இருப்பானுங்களோ ஒழிச்சு அந்த போய் குத்தவே மாட்டானுங்க. இந்த மாதிரிதான் வந்துட்டு இந்த வாரம் ஃபுல்லாவே நடந்துச்சு. ஓகேங்களா? இந்த வாரம் ஃபுல்லாவே பார்த்தா அப்படியே போயிட்டே இருக்குது. எங்கடா போகுது, என்னதான்டா என்னதான் பண்றீங்க, என்னதான் பேசுறீங்க? பேசுனா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பேசுறானுங்க. இதுல டாஸ்க்ல பண்ணுங்கடானா அஞ்சு நிமிஷத்துல பண்ணிட்டு அரை மணி நேரமா உட்காந்து கதை அடிக்கிறானுங்க. நீ எப்படி பண்ண, நான் அப்படி பண்ண அப்படிங்கிற அளவுக்கு வந்து கதை அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. இவனுங்க வந்துட்டு இந்த வாரம் பண்ணதுக்கு இவனுங்க Vijaysethupathi சார் வந்து வராமே இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. இதை பத்தி உங்க ஒப்பீனியன் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கான முதல் ப்ரோமோ வந்து ரிலீஸ் ஆயிருக்கு, அதை பத்தி நம்ம கொஞ்சம் டீட்டெயிலா பார்க்கலாம். என்னன்னு பாத்தீங்கன்னா Vijaysethupathi சார் எப்பயும் போல தான் இந்த ஃபர்ஸ்ட் ப்ரோமோ ரிலீஸ் ஆனாவே அதை ஏதாச்சும் ஒரு கதை அடிச்சு விட்டு அவரு எப்படியாச்சும் ஒண்ணு இதை பண்றோம் அதை பண்றோம் லாஸ்ட்ல விசாரிப்போம் அப்படிங்கிற மாதிரி முடிப்பாரு. அதை தான் இப்ப வந்து விசாரிக்கிற போறாரு. ஏன்னா இதுலயே வந்து சொல்லியிருக்காரு, வார வாரமா என்ன சொல்லுவாரு, இதை பத்தி விசாரிப்போம் இதை பத்தி விசாரிப்போம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்லுவாரு. ஆனா விசாரிப்போம்னு வந்தாவே அங்க ரோஸ்டிங் இருக்காதோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா போன வாரம் பாத்தீங்கன்னா அந்த விசாரிப்போம் இருக்குல்ல, ஆனா இருந்தாலும் ரோஸ்டிங் வந்து அருமையா இருந்துச்சு. இந்த கோவா கேங்கெல்லாம் வந்து பிரி பிரின்னு பிரிச்சுஞ்சாரு. ஆனா இந்த வாரம் விசாரிப்பு இருக்கு வேற, என்ன பண்ண போறாரு? ஏன்னா உள்ளுக்குள்ள வேற ஒண்ணுமே நடக்கல, வீக்லி டாஸ்க் வந்து ஒண்ணுமே நடக்கல. வேற எங்கிட்டுமே வந்து ஒரு வாரம் இந்த ஒரு வாரம் சுத்தமா வந்துட்டு பிரோஜனமா இருந்துச்சானா எனக்கு தெரிஞ்சு சுத்தமா இல்ல. எங்கடா எனக்கெல்லாம் இப்ப லைவ் பார்க்கும்போது எபிசோடு கூட பார்த்தரலாம் போல, இந்த லைவ் பார்க்க முடியும் போதும் போதும் ஆயிருது. எங்கடா ஒண்ணு ஏதாச்சும் பண்ணாதான்டா பேசுறானுங்க பேசுறானுங்க ஒரு மணி நேரம் எதுக்கு தாண்டா பேசிட்டு இருக்கானுங்க. இவன் ஒண்ணு சொன்னா அவன் ஒண்ணு சொல்றேன், அவன் ஒண்ணு சொன்னா இதுல பத்தி ஒரு கருத்து அதுல பத்தி ஒருத்தன் ஒருத்தன் அதை கேட்டு போக மாட்டேங்கிறானுங்க. நான் ஒரு கருத்து சொல்றேன்னா இது ஒருவேளை கேமரா வந்து இது எபிசோட்ல வரும், நம்ம பேசினா எபிசோட்ல வந்துரும் அப்படிங்கறனால வந்து இவனுங்க இவனுங்க மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்கானுங்களான்னு சுத்தமா தெரியல. இந்த வீட்டுல வந்து கண்டஸ்டன்ட் ஓகேங்களா, இந்த வீட்டுல வந்து கண்டஸ்டன்ட நம்ம சரின்னு சொன்னா கொண்டாடுறானுங்க. அந்த சரி எவ்வளவுக்கு கொண்டாடுறானுங்களோ அந்த அளவுக்கு வந்து தவறையும் கொண்டாடுறானுங்க அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வந்து நம்ம Vijaysethupathi Vijaysethupathi சார் வந்து முத வந்து சொல்றாரு. என்னப்பா சரியை வந்துட்டு கொண்டாடுற கண்டஸ்டன்ட் நம்ம கண்டஸ்டன்ட்லாம் இருக்கானுங்களே, சரியை எவ்வளவு கொண்டாடுறானுங்களோ அந்த அளவுக்கு வந்து தப்பையும் வந்துட்டு கொண்டாடுறானுங்க அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்றாரு. மேபி வந்து எனக்கு தெரிஞ்ச அந்த முத்துக்குமார் சண்டை அண்ட் நம்ம ராணுவ வந்து நிறைய இடத்துல சண்டை போட்டது, அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம Anshitha சண்டை, சௌந்தர்யா சண்டை, அந்த சண்டை மேபி வருமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள இந்த வாரம் ஃபுல்லாவே ஒரு நாள் மட்டும், அந்த ஒரு நாள் மட்டும் தான் அந்த ஒரு ஃபயர் மோடு இருந்துச்சு. மித்தபடி எங்கிட்டுமே வந்துட்டு ஒரு கண்டென்ட் கிடைக்குமா, எது கிடைக்குமா, ஏதாச்சும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா எதுவுமே கிடைக்கல. ஓகேங்களா, எதுவுமே சுத்தமா வரல இந்த ஒரு வாரம் ஃபுல்லா. அதனால இவனுங்களே ஏதோ வந்து நானும் பூசி மொழிவிட்டு போறேன்டா அப்படிங்கிற அளவுக்கு வந்து இந்த ஒரு மணி நேரம் வந்து சனிக்கிழமை ஒரு மணி நேரம் முடிச்சுட்டு போவானுங்க. அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா அடுத்த நாள் பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை எவிக்சன். ஓகேங்களா, எவிக்சன் எனக்கு தெரிஞ்ச டபுள் எவிக்சன் வரதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. அதை பத்தி நான் நெக்ஸ்ட் வீடியோல போடுறேன். அண்ட் அதுக்கப்புறம் இந்த தவறையும் கொண்டாடுறானுங்க. இதை கேட்டா இதான் நான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றானுங்க அப்படிங்கிற மாதிரி Vijaysethupathi சார் வந்து சொல்றாரு. இந்த வீட்டுல ஓகேங்களா, இந்த வீட்டுல பிக்பாஸ் வீட்டுல உரிமை, ஒடுக்குமுறை, புரட்சி இந்த வீட்டுக்கு தேவை இருக்கா அப்படிங்கிற அளவுக்கு வந்து சொல்றாப்ல. அப்ப நீங்க கொடுத்த டாஸ்க் வந்துட்டு வீக்லி டாஸ்க், அதுல உரிமை கொண்டாடுறது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா போராட்டம் பண்றது, அந்த மாதிரி பண்ணாதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். இதுவே தேவையான்னு போடுறாரு. இது என்ன கருத்துல வந்து பேசுறாரு என்னங்கிறது தெரியல. ஏன்னா எபிசோடு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் கண்டிப்பா. ஏன்னா இந்த ஒரு வீக்லி டாஸ்க் பொறுத்த வரைக்கும் ஒர்க்கர்ஸ் அண்ட் மேனேஜர்ஸ் ரெண்டு பேத்துக்குமே இடையில வந்து நம்ம ஒரு ஸ்ட்ரைக்கு, வேலை வேலை செய்யறது வந்துட்டு விட்டுறது, லீவு போடுறது, அந்த மாதிரிதான் பிரச்சனைகள் வருமே தவிர இதுல வந்து புரட்சி செய்யக்கூடாது, உரிமை கொண்டாடக்கூடாது, ஒடுக்குமுறை கொண்டா என்னயா இல்ல புரியல. இவரே இவரே வந்து பூசி மொழிவிட்டு போயிடுவார் போல இருக்கு. கண்டிப்பா வந்து இந்த வாரம் வந்துட்டு எபிசோட்ல பாத்தீங்கன்னா சுத்தமா எந்த ஒரு கான்செப்டுமே இருக்காது. கண்டிப்பா வந்து இந்த வாரம் எந்த ஒரு கண்டென்ட்டும் கிடைக்காது, ஒன்னும் கிடைக்காது, ஒரு மண்ணும் கிடைக்காது. நான் போக வேண்டியதான். நம்ம நம்ம பாக்குறோமா அப்படியே சும்மா உட்காந்து ஒரு மணி நேரம் டைம் பாஸ்க்கு பார்ப்போம். டைம் பாஸ் கூட இல்ல, தூக்கம் வராத தூக்கம் வராதுக்காண்டி நம்ம பார்ப்போம். கண்டிப்பா அதான் நடக்கும். அண்ட் பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த மாதிரி பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.